அழகும் அம்சமும் நிறைந்த பெண்மணி, சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவள். காரைக்கால் மாவட்டத்தில் தனதத்தனுக்கும் தர்மவதிக்கும் மகளாக பிறந்தார் புனிதவதி. திருமண வயதை எட்டியவுடன் நாகப்பட்டினத்தில் பரமதத்தன் என்ற வணிகருக்கு திருமணம் முடித்துக் கொடுத்தார் தந்தை. பரமதத்தன் கடையில் உட்கார்ந்து வியாபாரம் பார்த்து கொண்டிருந்த போது அவரது தோழர் ஒருவர் தனது தோட்டத்தில் விளைந்த இரண்டு மாங்கனிகளை பரமதத்தனுக்கு கொண்டு வந்து கொடுத்தார். கனிகளை கையில் வாங்கியபடி தன் வேலையாளிடம் கொடுத்து அதை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் பரமதத்தன். வீட்டிற்கு வந்த வேலையாள் மாங்கனிகளை புனிதவதியிடம் கொடுத்தார். புனிதவதியும் அதை பெற்றுக்கொண்டு வீட்டு பூஜை அறையில் வைத்து விட்டார். புனிதவதியின் சிவபக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமானே மாறுவேடம் தரித்து ஒரு சிவனடியாராக புனிதவதியின் வீட்டிற்கு வந்தார். அம்மா, அன்னம் கொடு என்று கேட்டார். புனிதவதியும் தயிர் அன்னத்தை கொடுத்து அத்துடன் இருந்த மாங்கனிகளில் ஒன்றை அவருக்கு கொடுத்து விட்டாள். உபசரிப்புக்கு நன்றி சொல்லி சிவனடியார் வீட்டை விட்டு புறப்பட்டார். அவர் கிளம்பியவுடன் மதிய உணவுக்காக பரமதத்தனும் வீட்டிற்கு வந்தான். அன்னம் பரிமாறி அத்துடன் மீதி இருந்த ஒரு மாங்கனியை பரமதத்தனுக்கு கொடுத்தாள் புனிதவதி. மாங்கனி நன்றாக இருக்கிறது, மற்றொரு மாங்கனி இருக்கிறதல்லவா, அதையும் கொண்டு வா என்று கேட்டான் பரமதத்தன். செய்வதறியாது திகைத்த புனிதவதி அறைக்குள் சென்று கதறி அழுதாள். சிவபெருமானிடம் மன்றாடினாள். வானிலிருந்து ஒரு மாங்கனி வந்து அம்மையாரின் கையில் அமர்ந்தது. அதை பரமதத்தனிடம் கொண்டு வந்து கொடுத்தாள் புனிதவதி. மாங்கனியை சுவைத்த பரமதத்தன் முதலில் கொடுத்த மாங்கனியை விட இது சுவையாக இருக்கிறதே என சந்தேகப்பட்டார். இது எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். நடந்த விஷயத்தை விவரித்தாள் புனிதவதி. நான் இதை நம்புவதாக இல்லை, மீண்டும் ஒரு மாங்கனியை நீ வரவழைக்க முடியுமா என்று கேட்டார் பரமதத்தன். புனிதவதி சிவபெருமானை நோக்கி மன்றாடினாள். மீண்டும் ஒரு மாங்கனி வந்து கையில் அமர்ந்தது. இவள் ஒரு தெய்வ பெண், இவளுடன் நாம் குடும்பமாக வாழ முடியாது என முடிவெடுத்த பரமதத்தன் அவளை விட்டுவிட்டு புறப்பட முடிவு செய்தான். மதுரை மாநகருக்கு சென்று அங்கு ஒரு பெண்ணை மணமுடித்து வாழத் தொடங்கினான். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு புனிதவதி என பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி புனிதவதிக்கு தெரிய வந்தது. பரமதத்தனை காண புனிதவதியார் சென்றார். பரமதத்தனை பார்த்த புனிதவதியின் கண்களில் கண்ணீர் தழும்பியது. பரமதத்தனும் இரண்டாவது மனைவியும் குழந்தையும் புனிதவதியை தெய்வமாக மதித்து அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். கணவர் காலில் விழுந்ததை தாங்க முடியாத புனிதவதியார் சிவபெருமானிடம் தன் அழகு போய் பேய் வடிவத்தை கொடுக்க மன்றாடினாள். அதன் பிறகு அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். புனிதமான இடத்தில் காலூன்றி நடக்க முடியாமல் தலைகீழாக நடந்தார். புனிதவதியாரை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக என அழைத்து அமர்த்தினார்.
என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார் சிவபெருமான். பிறவாமை வேண்டும், அப்படி பிறந்தால் உம்மை மறவாமை வேண்டும், நீர் தாண்டவமாட நானும் திருவடிகளில் அமர்ந்து அதை பார்க்க வேண்டும் என்று வரத்தை கேட்டாள். சிவபெருமானும் அவளை திருவாலம் காட்டிற்கு வரவழைத்து தன் திருத்தாண்டவத்தை அவளுக்கு காட்டி தன் திருவடிக்கு கீழ் அமர அனுமதியும் கொடுத்தார். இறைவனை துதித்து பாடிக்கொண்டு அவர் நிழலிலேயே அமர்ந்து விட்டார் புனிதவதியார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரானார் புனிதவதி. அவர்தான் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினம்தான் பங்குனி உத்திரம். இந்த நன்னாளில் காரைக்கால் அம்மையாரை வணங்கி அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.